வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை நாளொரு கதையில் நாம் கேட்டுக்கொண்டிருப்பது வாசவி. நேற்றைய கதையின் தொடர்ச்சியை இன்று காணலாம். நேற்று என்ன நடந்தது கதையில்? ஒரு சிவாலயம் அமைக்க சிறு வியாபாரியான நாராயணகுப்தா நிதி சேர்த்து வந்தார். அவரது மனைவி அவ்வூர் இரும்பு வியாபாரியின் மனைவி சுப்புலட்சுமி அம்மாளின் அழைப்பின் பேரில் நிதி வசூலிக்க அவரது வீட்டிற்கு சென்றிருந்தார். அப்போது அந்த அம்மா குளித்து கொண்டிருந்ததால் ஒரு அறையில் அமர வைக்கப்பட்டார். மூன்று நாட்களுக்கு பின் அந்த அம்மையாரின் மோதிரம் காணாமல் போய்விட்டதாகவும் அதை நாராயணகுப்தாவின் மனைவிதான் எடுத்திருப்பார் என்றும் அவர் மீது திருட்டு குற்றம் சுமத்தப்பட்டது. இனி இன்றைய இன்றைய நிகழ்ச்சி கதைக்கு செல்வோம். வாசவியின் தோழியும் நாராயணகுப்தாவின் மகளுமான துர்கா வாசவியிடம் முறையிட்டு கதறி அழுதாள். அவதார சிறுமியான வாசவி என்ன நடந்திருக்கும் என்பதை உடனே யூகித்து கொண்டாள். அவளது தோழியை ஆதரவாக அணைத்து கொண்டு, துர்கா அழாதே, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, உண்மை விசாரணையின் போது வெளிவரும். அந்த சிவனை உளமாற வேண்டிக் கொண்டு கவலையை விடு, எல்லாற்றையும் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார் என்று தேற்றினார். அடுத்த நாள் பெனுகொண்டாவின் மன்னன் குசும சிரேஷ்டி அரியணையில் வீற்றிருந்தார். அமைச்சர்கள், தளபதி, ராஜகுரு முதலியோர் அவர்கள் இருக்கைகளில் அமர்ந்திருந்தனர். தர்பார் முழுக்க பொதுமக்கள் குழுமியிருந்தார்கள். துர்கா அவளது பெற்றோர் மற்றும் துர்காவின் தாயார் மீது குற்றம் சாட்டியிருந்த இரும்பு வியாபாரியின் மனைவி சுப்புலட்சுமி அம்மாள், அவரது கணவர் ஆகியோரும் தர்பாரில் நின்றிருந்தார்கள். தம் மீது வீண் அவமானம் சுமத்தப்பட்டுள்ளது என்று பெரும் சோகத்தில் துர்காவின் குடும்பத்தினரும் பழி சுமத்திய சுப்புலட்சுமி அம்மாள் ஒருவித ஆத்திர உணர்வுடனும் காணப்பட்டார்கள். வாசவி தனது தாயும் ராணியுமான குசுமம்பாவுடன் தனி இருக்கையில் வீற்றிருந்தாள். மூத்த அமைச்சர் நித்யானந்தம் எழுந்தார். தர்பாரில் நிசப்தம் ஏற்பட்டது. அரசே, இன்றைக்கு விசாரணைக்கு வந்துள்ள வழக்கை பற்றி கூறிவிடுகிறேன். நமது பெனுகொண்டாவில் ஒரு சிறு கடை நடத்தி வரும் நாராயணகுப்தா ஒரு சிவாலயம் அமைக்க நிதி திரட்டி வருகிறார். பெரும் இரும்பு வியாபாரியான வெங்கட்ராம செட்டியாரின் துணையிடம் இதற்காக நிதி உதவி உதவி பெறும் பொருட்டு அவரது அழைப்பின் பேரில் நாராயணகுப்தாவின் துணைவியார் லட்சுமி அம்மாள் இரும்பு வியாபாரியின் வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் தனது மோதிரத்தை காணவில்லை என்றும் அதை லட்சுமி அம்மாள் தான் திருடிச் சென்றிருக்க வேண்டும் என்றும் சுப்புலட்சுமி அம்மாள் பிராது கொடுத்துள்ளார். விசாரணைக்கு சம்பந்தப்பட்ட அனைவரும் வந்துள்ளார்கள். தாங்கள் விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டுகிறேன் மன்னா. மன்னன் அவரையை அவையை சுற்றுமுற்றும் நோக்கினார். எங்கும் ஒரே நிசப்தம். மன்னர் சுப்புலட்சுமி அம்மாளை நோக்கி, அம்மா, நமது அம அமைச்சர் சொன்னதை கேட்டீர்கள் அல்லவா? அவர் கூறியதில் உங்களுக்கு ஆட்சேபனை ஏதும் உண்டா? இல்லை மன்னர் பிரானே, அவர் கூறியது முற்றிலும் உண்மை. சரி லட்சுமி அம்மா, உங்கள் கருத்து என்ன? அவரது மோதிரத்தை நீங்கள் எடுத்தீர்களா? அரசே, ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தை கொண்ட நாங்கள் அந்த ஈனமான செயலை எப்படி செய்திருக்க முடியும்? தர்மம் வெல்லும், உண்மை வெளிவரும் என்ற ஒரே நோக்கத்திற்காக நான் இன்னும் உயிருடன் இருக்கிறேன். இதற்கு மேல் என்னால் பேசக்கூட முடியவில்லை என்று கூறி லட்சுமி அம்மாள் மயக்கத்திலே கீழே சாயிருந்தார். அருகில் உள்ளோர் அவரை சட்டென்று பிடித்து கொண்டதால் கீழே விழவில்லை. அவரை ஆசுவாசப்படுத்தி மீண்டும் விசாரணை ஆரம்பித்தது. கூடியிருந்த பொதுமக்களில் சிலர் மோதிரத்தை லட்சுமி அம்மா எடுத்திருக்க மாட்டார் என்றும், வேறு சிலர் அவர்தான் எடுத்து அதை ஒரு நாடகமாக நட நடத்துகிறார் என்றும் பேசிக்கொண்டார்கள். மன்னன் குசுமசிரேஷ்டி ஒரு முடிவிற்கு வர முடியாமல் தவித்தார். தனக்கு ஒரு நல்ல வழிகாட்டி நீதியை காப்பாற்றுமாறு சிவபெருமானை மனதார வேண்டிக் கொண்டார். இச்சமயத்தில் வாசவி எழுந்தாள். தந்தையே, இந்த வழக்கில் நான் ஏதும் கூறலாமா? மகளே, இது அனைவருக்கும் பொதுவான அவை. எவர் வேண்டுமானாலும் தங்கள் கருத்தை கூறலாம். அதில் உண்மை இருப்பின் அது ஆராயப்படும். சுப்புலட்சுமி அம்மா அவர்களே, எனக்கு சில சந்தேகங்கள். என்னை சிறுமிதானே என்று கருதாமல் உண்மையை கூறுங்கள். தாங்கள் வயதிலே சிறியவராக இருந்தாலும் நீங்கள் எமது இளவரசி. கேளுங்கள் இளவரசி அவர்களே, தொலைந்து போன உங்கள் மோதிரத்தில் என்ன இழைக்கப்பட்டிருந்தது? வைரம். அதை நீ நீ உங்களது வீடு முழுவதும் தேடினீர்களா? ஆமாம், வீடு முழுவதும் தேடியும் அது கிடைக்கவில்லை. லட்சுமி அம்மாள் எங்கள் வீட்டிற்கு வந்து சென்ற பிறகு வேறு எவரும் இங்கு வரை வரவில்லை. எனவே அவர் மீதான எனது சந்தேகம் ஊர்ஜிதமாகிறது. லட்சுமி அம்மா, தாங்கள் எதுவும் கூற விரும்புகிறீர்களா? நான் ஏற்கனவே கூறியதுதான் உண்மை. மோதிரத்துக்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. இது அந்த சிவனின் மீது ஆணை. இனி இவரிடம் கேட்பதற்கு எதுவுமே இல்லை. சுப்புலட்சுமி அம்மா அவர்களே, இதற்கு முன்னரும் இருபது நாட்களுக்கு முன்பு உங்களது மோ இன்னொரு மோதிரமும் காணாமல் போயிருக்கிறது. ஆனால் அதை நீங்கள் உங்கள் கணவர் உட்பட யாரிடமும் இதுவரை தெரியப்படுத்தவில்லை. உண்மைதானே? லட்சுமி அம்மாள் சுப்பு சுப்புலட்சுமி அம்மாளுக்கு இதை கேட்டதும் கடும் அதிர்ச்சி. பிறகு, ஆமாம் உண்மை, இது எப்படி உங்களுக்கு? தந்தையே, அந்த மோதிரத்தை எல்லா இடங்களிலும் தேடியிருக்கிறார், ஆனால் கிடைக்கவில்லை. அதை வெளியே யாரிடமும் அவர் இதுவரை கூறவில்லை. இப்போது இன்னொன்று காணாமல் போன சமயத்தில் லட்சுமி அம்மாள் வீட்டிற்கு வந்ததால் அவர் மீது பழி விழுந்து விட்டது. வாசவி இவ்வாறு விளக்கி கொண்டிருக்கையில் மண்டபத்தில் கீச் மூச்சென்று ஒரு சப்த சில சப்தத்துடன் சில அணில்கள் விளையாடி கொண்டிருந்தன. வாசவி அண்ணாந்து பார்த்தால் அவளைத் தொடர்ந்து அனைவரது பார்வையும் அங்கு சென்றது. அந்த அணில்களில் ஒரு அணிலின் காலில் ஏதோ மினு மினு என்று மின்னியது. அந்த அணிலை பிடித்து வருமாறு வாசவி ஆணையிட்டதும் அங்கிருந்த வீரர்கள் சிலர் ஓடிச் சென்று அதை பிடித்து வந்தார்கள். அந்த அணிலை அரசரிடம் தருமாறு அந்த வீரர்களிடம் கூறினால் வாசவி. அந்த அணிலை கையில் வாங்கி பார்த்த மன்னனின் முகத்தில் வியப்பில் ஆழ்ந்தது. சுப்புலட்சுமி அம்மாளிடம் அந்த அணில் தரப்பட்டது. என்னுடைய வைர மோதிரம், என்னுடைய வைர மோதிரம் என்று கூச்சலிட்ட சுப்புலட்சுமி அம்மாளிடம், தொலைந்து போன உங்களுடைய மோதிரம் எப்படி இந்த அணிலின் காலில் மாட்டியுள்ளது என்பது தங்களுக்கு புரிந்திருக்கும். இதை அனைவரும் அறிய உரக்க கூறுங்கள் வாசவி கூறி முடித்தாள். கண்களில் நீர் வழிய சுப்புலட்சுமி அம்மாள் கூற ஆரம்பித்தாள். எனக்கு இப்போதுதான் உண்மை புரிகிறது. எனது உடை மாற்றும் அறையில் இருக்கும் மேஜையின் மீது நான் குளிக்கச் செல்கையில் இந்த மோதிரத்தை கழட்டி வைத்துள்ளேன். அந்த மேஜை மீ மீது ஒரு முகம் பார்க்கும் பெரிய கண்ணாடி உண்டு. அந்த மேஜைக்கு அருகே அருகே தோட்டத்தை ஒட்டிய வழியே அணில்கள் வந்து செல்லும். அணில்கள் ராமபிரானுக்கு மிகவும் பிரியாணம் பிரியமானவை என்பதால் அவற்றை நான் மிரட்டுவதில்லை. அவை அந்த மேஜையின் மேல் நின்று கண்ணாடியில் அழகு பார்த்து கொள்ளும். அந்த சமயத்தில் மோதிரம் அதன் காலில் மாட்டியிருக்கிறது. இதை அறியாமல் நான் லட்சுமி அம்மாள் மீது வீண் பழியை சுமத்தி விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். இதற்காக எனக்கு ஏதாவது தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன். கண்ணீருடன் பேசி முடித்தார். வாசவியின் அறிவுரையின் பேரில் சுப்புலட்சுமி அம்மாள் வீட்டு தோட்ட மரத்தில் இருந்த அணில்கள் வசிக்கும் பொந்திலிருந்து தொலைந்து போன இன்னொரு மோதிரத்தையும் வீரர்கள் கொண்டு வந்தார்கள். லட்சுமி அம்மாளின் வேண்டுகோளின்படி சுப்புலட்சுமி அம்மாள் மன்னிக்கப்பட்டார். கோவில் கட்ட மீண்டும் ஒரு பெரிய தொகையை அவரது கணவரான இரும்பு வியாபாரி வழங்க முன் வந்தார். மன்னரும் அவருடன் பொதுமக்கள் உட்பட அனைவரும் மனமும் வந்து கோவில் கட்ட நிதி வாரி நிதி வாரி வாரி வழங்கினார்கள். வாசையின் முகத்தில் ஒரு வசீகர புன்னகை பூத்தது. மீண்டும் நாளை மற்றொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.